பைத்தியக்கார பயில உள்ள அக்கால ஓலிகளை, அதாவது 4 மீட்டிங் ஆரம்பிக்கிறானுவ பொதுக்குழு கூட்டத்துல. ஏண்டா 24 மணி நேரமும் எங்களுடைய கனவு தானா? ஏ தூங்குனா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்றான், அதாவது எந்திரிச்சு வாக்கிங் போனா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிறான். இங்கே கோமணவல்லி என்று பேசினாரே அன்றைக்கு பொதுக்குழுன்னா ஐயா கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏண்டா நீங்க என்ன பண்ண போறீங்க இல்லையா? அதாவது வந்து உங்களுடைய கருத்துகள், தொண்டர்கள் என்ன கருத்துகள் சொல்கிறார்கள், தீர்மானம் என்ன நிறைவேற்ற வேண்டும், அதையெல்லாம் விட்டுட்டு இவன் சொல்றான் ஒக்கால ஒலி முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின் எல்லாம் எந்திரிச்சு 2000 பேர் கை தட்டானா. அதாவது ரஜினி சொன்ன மாதிரி பேர சொன்னா சும்மா அதிருது இல்ல. நீ என்ன பண்ண? நான் ஏன்னா உன்னை பத்தி இழுக்கிறதுக்கு இது ஒரு பெரிய புனிதமான மேடை. உன்னை பத்தி நான் வந்து ஏன்னா என்னுடைய தலைவன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களை ஒருமையாக பேசுகிறீர்கள். இன்னொருத்தன் பைத்தியக்காரன் அந்த லாட்டரி சீட்டுக்கு பிறந்தவன் இந்த ஆதவ் அர்ஜுனா, டேய் இவன் சொல்றான் 42 வயதுல கலைஞர் முதலமைச்சராகவில்லையா அப்படின்ற மாதிரி இவன் கேட்கறான். டேய் கலைஞர் கால் தூசு காவியாட ஆதவ் அர்ஜுனா, அதாவது லாட்டரி சீட்டுக்கு பிறந்த பையன், உனக்கெல்லாம் என்னடா தெரியும்? தலைவர் கலைஞர் போல் ஒரு அறிவாளி யாரும் இருக்க முடியாது. ஐந்தாவது முறையாக தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் தமிழ் மொழி செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். கள்ளக்குடி புரடத்தலை கலந்து கொண்டு திருச்சி சிறையில் இருக்கின்ற போது தமிழுக்காக ஒரு கவிதை எழுதுகிறார் தலைவர் கலைஞர். தமிழே, 2000 ஆண்டின் முன்னே இலக்கியம் இலக்கணம் கண்ட மொழியே, உன்னை உலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே ஒளியுமிழ் புதுநிலவே, அன்பே அழகே அமுதே உயிரே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே பசுந்தோகை மயிலே பலரச சுவையே, பாலே தேனே பலாச்சுளையே பத்தரை மாற்று தங்கமே, பவளமே முத்தே மரகதமணியே மாணிக்க சூரே மன்மத விளக்கே என்றெல்லாம் அழைத்தர தோன்றுகிறது. ஆனாலும் தமிழே, உன்னை தமிழ் என்று அழைப்பதில் உள்ள இன்பம் வேறு எந்த சொல்லிலும் இல்லை என்பேன். செந்தமிழை செம்மொழியே வாழ்கனி வெல்கனி என்று எழுதுகா என்று சொன்னால், ஏண்டா ஓடுகாலி பையன், நேத்து ஒரு கட்சி இன்னைக்கு ஒரு கட்சி மாட்டி லாட்டரி சீட்டுக்கார பொம்பளை வந்து நீ வந்து கடத்திட்டு வந்துவிட்டு நீ போய் என்னுடைய தலைவன் கலைஞரை பற்றி பேசுவதற்கு உனக்கு தகுதி கிடையாது. ஆகையால் நான் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். நான் கேட்கிறேன், விஜய் என்ன செய்தார் இந்த நாட்டு மக்களுக்காக? எத்தனை பிரச்சனை வந்தது?
புயல் வந்தது, ஏன் கொரோனா வந்ததே, அவர் என்ன செய்தார்? ஆனா அவரெல்லாம் என்ன தெரியுமா, அதாவது பாராளுமன்றத்தில் நிற்க மாட்டாராம், மக்களுக்கு சேவை செய்ய மாட்டாராம் இல்லையா? அதாவது நேரா சட்டமன்றத்தில் நிற்பாராம். இவர் முதலமைச்சரா நிக்கணுமா, நாங்க குச்சி ஐஸ் வந்து நம்ம வந்து சூப்பிட்டு போகணுமாடாங்க அம்மால. நாடா இது, நான் ஏண்டா என்ன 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 நான் மரியாதையா பேசுறேன். ஐயா இருக்கிறார், ஆற்காட்டு வீராசாமி ஐயா இருக்கிறார். ஏன்னா எங்களை எல்லாம் ஒருமையா பேசினா நாங்க சும்மா விட மாட்டோம். அன்றைக்கு புயல், அந்த புயலை நாளைய தமிழகத்தை ஆளக்கூடிய துணை முதலமைச்சர் அதாவது உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார். புயல் எங்கே? கிருஷ்ணகிரியிலே, கடலூரிலே இல்லையா? அதாவது அங்கெல்லாம் கிட்டத்தட்ட 3 நாள் சுற்றுப்பயணம் செய்துவிட்டு, அது மாத்திரம் கிடையாது அன்பு வாக்காள பெருங்குடி மக்களே, திருவண்ணாமலையிலே அதாவது மேலே ஒரு கல் உருண்டு கீழே வருகிறது. கீழே வந்து ஒரு 5 பேர் இறந்து விட்டார்கள். மாண்புமிகு நாளைய தமிழகத்தினுடைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்கே 3 நாள் அமர்ந்து எப்படியாவது அந்த 5 குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்று காத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் தலைவனா? நீ போய் வந்து ஒரு நடிகையை கூட்டிக்கிட்டு எங்க கோவாவுக்கு கல்யாணத்துக்கு போற, நீ தலைவனா? ஏன் தினமும் அதாவது நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர். நான் சொல்றேன், அதாவது வந்து யாரெல்லாம் நான் தான் முதலமைச்சர் முதலமைச்சர் சொன்னவங்கெல்லாம் நான் ஆளே காணும். நடிகர்கள் சிரஞ்சீவி ஒரு நடிகர் வந்து ஆந்திராவில் சூப்பர் ஸ்டார், அவர் மாதிரிலாம் ஒருத்தர் நிறைய நடிக்க முடியாது. ஏன் சிவாஜி மாதிரிலாம் ஒருத்தர் யாராலும் நடிக்க முடியாது. அப்படியே கண்கள் அப்படியே அழுகின்ற போது நாமும் அழுவோம். சரி, அதாவது அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அவரு கட்சி ஆரம்பிச்சாரு. அவர் வந்து திருவையாறு சட்டமன்றத்தில் நின்னாரு, தோந்து போனாரு. அன்றைக்கு வெற்றி பெற்றவர் யார் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் அன்றைக்கு சிவாஜி எதிர்த்து வெற்றி பெற்றார். விஜயகாந்த் கூட கட்சி ஆரம்பிச்சார். அவர் இன்னைக்கு பாவம், அவரு செத்து போனது காரணம் வேற யாரும் கிடையாது, அவங்க பொண்டாட்டி தான். ஏன்னா பாவம் ட்ரீட்மெண்ட் இருந்தவங்களை கொண்டு வந்து வா கூட்டணி வைக்கலாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு பாவம் அவரு செத்து போனாரு. பாக்கியராஜ் இல்லையா, அவரு அப்படிதான் கட்சி ஆரம்பிச்சாரு, அவரு ஆளையே காணோம். டி ராஜேந்திர அவரு ஆளையே காணோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தி கூட கட்சி ஆரம்பிக்க நினைச்சாரு, ஐயோ போயிட்டாரு. ஏன்? கமல்ஹாசன் ஒரு நல்ல நடிகர், அவரை நான் குறை சொல்லவில்லை. ஏன் என்று சொன்னால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார், ஆகையால் அவரை குறை சொல்லவில்லை. அவரு மாதிரியும் நடிக்க யாருமே முடியாது. அதாவது அந்த குட்டி கமல், நானும் முட்டி போட்டு நடந்து பார்த்தேன், என்னால முடியல. ஆனா குட்டி கமல் எப்படியெல்லாம் நடிச்சாரு. அது ஒரு படத்துல பாத்தீங்கன்னா குணான்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா கதாநாயகியை பாவம் வந்து காட்டு கூட்டிகிட்டு போவார். காட்டு கூட்டிகிட்டு போய் அந்த கதாநாயகியோட கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கு சௌக்கியமே, உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முத்துது, அபிராமியே சிவனில் நீயும் பாதியே அது உனக்கு புரியுமா, லாலி லாலி சுபலாலி லாலி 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 அபிராமி லாலி லல்லலா லா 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 லல்லலா. அவரு மாதிரி அவரே பாடுவாரு, அவரு மாதிரி யாரும் நடிக்க முடியாது இல்லையா? அவரும் கட்சி ஆரம்பிச்சாரு பாவம். இப்ப திமுகவோட பாவம் கூட்டணியா இருக்கிறார். நான் அவரை குறை சொல்ல, நான் என்ன சொல்றேன்னா அடக்கி வாசி இல்லையா? நீ என்னமோ பேசிக்கிட்டு, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஏதோ அதாவது நேற்று அரசியலுக்கு வரவில்லை, ஆனால் உன்னை நான் வந்து பார்த்தோம் என்று சொன்னால் அரசியல் ஆரம்பி வேணான்னு சொல்ல, நீ வாய்க்கு வந்தபடியில் இன்னொருத்தர் இருக்கிறான் புரோட்டா தலையன் புஸ்ஸி ஆனந்தாங்க அம்மால. டேய் ஏண்டா நீலாம் ஒரு மனுஷனாடா? டே இவன் அப்படித்தான் கத்து கத்துன்னு கத்துறான். 2026 அதாவது விஜய் முதலமைச்சர் நொட்டுவ, அது கூட விஜய் வந்து தண்ணி குடிக்கிறாரு. நாட்டில் வந்து ஒரு நலத்திட்ட உதவிகள் கூட இல்லை. எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி ஒரு தலைவர் குடும்பத்தை சார்ந்தவர் இவ்வளவு நேரம் இருக்கிறாருன்னா அதனாலதான் ரெண்டாவது முறையை வெற்றி பெற்றாரு, அடுத்த முறையை வெற்றி பெற போவது உறுதி. இன்றைக்கு தனியரசு அவரை பாரியா, விஜய் சேதுபதி மாதிரியா இருக்காரியா, பகுதி சேரு. அடே அப்பா பேசுறாரு பேசுறாரு, நானே பயந்துகிட்டாடா பாவி, இவ்வளோ கூட்டம் பேசணும் இல்லையா, இப்படி பேசுறாரு பார்த்தா இத்துளுன்னு இருக்கிறாரு, ஐயோ ஐயோ பேசுறாரு பாரு, நானே பயந்து போயிட்டேன். அப்படி இருக்கின்ற போது அவன் புரோட்டா தலையை ஏண்டா புஸ்ஸி ஆனந்த, டே நீலாம் வந்து ஒரு வார்டு கவுன்சிலரா கூட வர முடியாது. உங்க கட்சியில இந்த ஒரு தாடி பாலாஜி பைத்தியக்காரன் அவன் என்ன பண்ணான், பொண்டாட்டி விட்டு வந்தான், விஜய் விஜய் நெஞ்சில குத்துனான் இல்லையா விஜய. அப்புறம் பார்த்தா இன்னைக்கு அவனே கட்சி விட்டு நீக்கி விட்டாங்க. டே நீலாம் ஒரு கட்சியாடா. நான் ஏன் சொல்றேன்னா என்னுடைய தலைவனை சொல்வதற்காக இங்கே பதில் சொல்கிறேன். இப்படி லூசெல்லாம் இன்றைக்கு இருக்கு. இன்னொருத்தர் இருக்கிறான் பாரு, இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலாடா பைத்தியக்கார பையல, அவனை மாதிரி ஒரு லூசு பையன் உலக வரலாற்றிலே கிடையாது. ஏண்டா நீ எல்லாம் ஒரு தலைவனாடா. எங்க கலாநிதி வீரசாமி பாரியா, அமெரிக்காவுடைய அதிபதி மாதிரி இருக்கிறாரியா. அதுதான்யா திமுக. இவன் லேகி வைக்கிற மாதிரி இருந்துக்கிட்டு இல்லையா? அதாவது கிராமத்தெல்லாம் வந்து அதாவது என்னமோ சொல்லுவாங்க வந்து குருவி லேகி, ஏதோ வந்து சிட்டுக்குருவி லேகியம், அம்மா வாங்கம்மா, அம்மா வாங்க போகுது, நீங்க லேகி வாங்கிங்க. அது மாதிரி அண்ணா வானா அண்ணா வானா கொய்யால உங்க Modi என்னய்யா பண்ணாரு? ஐயோ ஐயோ, Modi மாதிரி ஒரு தமிழ்ல பேசுறவங்க யாருமே கிடையாது. அதுவும் போன வருஷம் வந்து திருக்குறள் சொன்னார் பாரு, அடே அப்பா, நானே அசந்து போயிட்டேன். நேர நெருப்போயிரு நெருப்போயிரு, நம்மாலு போட்டானோ பேஸ்புக்கில் பெட்ரோல் உயர, டீசல் உயர, மண்ணெண்ணெய் உயர, அடங்கொய்யால டி அதாவது வந்து கேஸில் உயர. அதுவும் போன வருஷம் பொங்கல் வாழ்த்து சொன்னார் பாரு Modi. அடே அப்பா, அனைவருக்கும் பொங்கலோ நல்லா அழுத்துக்கள். ஐயோ ஐயோ, என்னத்தையா அழுத்துக்கள். இப்படி ஒண்ணு பேசிவிட்டு Modi என்ன பண்ணார்? ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே அடக்கி வாசி இல்லையா? அவன் பார்த்தீங்கன்னா வந்து சொல்றாரு, டே நாங்க திமுக மாதிரி இன்றைக்கு ஒவ்வொரு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அருள்தாஸ் உட்பட வழக்கறிஞர் உட்பட நாங்கெல்லாம் ஸ்ட்ராங்காங்கோட டே ஸ்ட்ராங்கானவங்க. இவன் சொல்றான், இல்லைன்னா நான் மரியாதையாக தான் பேசுவேன். ஏன்னா இவன் சொல்றான் பைத்தியக்கார பையன், லூசுக்கு பிறந்த லூசு பையன். அதாவது அண்ணா எனக்கெல்லாம் வயிறு எரியுது எம்பி அவர்களை தப்பா எடுத்துக்காதீங்க இல்லையா? என்ன சொல்றான்னா, நான் அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய செங்கலை ஒவ்வொன்றாக புடுங்குவேன் அம்மாலையே, அந்த இருக்கக்கூடிய தலை மயிரை கூட புடுங்க முடியாதுடா டே பாவி மவள டே. நான் இன்னைக்கு சொல்றேன், தனியரசுகிட்ட பர்மிஷன் கேட்கறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வார்டு கவுன்சிலர் விஜய் சேதுபதி, அவர் வந்து வார்டு கவுன்சிலர். நான் ஐயோ அவரை சொன்னா அப்படி பெண்கள் சிரிக்கிறாங்க ஐயா, ஐயோ ஐயோ. நான் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்குறேன், ஏன் ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே நான் வந்து இவர்கிட்ட பர்மிஷன் கேட்குறேன், தனியரசு ரிசைன் பண்ணட்டும், ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே நீங்கள் வா, நீ என்ன பண்ணுற, வார்டு கவுன்சிலர் தனியரசு ஜெயிச்சு பாடுறா, நீ இந்த கட்சி தலைவர், உன்னை தூக்க போகிறாங்க, அது வேற வச்சு அவனே சொல்லிட்டானா, நான் தலைவரெல்லாம் போட்டு இல்லைன்னா எங்களை நொட்டினா நீ நொட்டுவ, நான் சொன்னா அப்படியே பழிச்சு போயிடும் இல்லையா? இவனை போய் ஒரு தேர்தல் கூட நிற்கல இல்லையா? அரவக்குறிச்சியில் போய் நிற்க போனா அங்கே போய் வந்து தோந்து விட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து கோவையில் வந்து நாடாளுமன்றத்தில் நின்னா நான் அந்த லேடியை குறை சொல்ல இத்தனை பெண்கள் இருக்கிறாங்க, ஓட்டு கேட்க போச்சோன்னா கலா மாஸ்டர் கூட்டிகிட்டு போயிட்டாரு குட்டியானையில். ஐயோ ஐயோ ஐயோ, அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படின்னு ஆடிக்கிட்டு ஓரோரம் புளிய மரம் ஒளிஞ்சினா சல சலக்கும், ஊரோரம் புளிய மரம் ஒளிஞ்சு நின்னா சல சலக்கும், நான் பிறந்த மதுரையில நாளுக்கு ஒரு நாட்டாமைங்க, கூடனமே கூடனமே கூட்டு வண்டி காரவட மாட்டினமே மாட்டினமே நார பையன் கையில தான். அப்படியா மக்களா ஆப்பு வச்சுட்டாயா ஆப்பு அப்படின்னு வந்துட்டு ஏ வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறீங்க. தலைவனை பத்தி நீ என்னென்ன பேசுற? ஊழலா? டே, ஒரு ஊழல் பண்ணாத இந்த நாட்டு மக்கள், தமிழ்நாடு பெண்கள் எல்லாம் அப்பா அப்பா என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின், அதில் மாற்று கருத்து கிடையாது. என்னடா Modi பண்ணாரு? சொன்னாரு, என்ன பண்ணாரு? அதாவது எல்லாம் பாஸ்புக் ஓபன் பண்ணுங்க, நான் எல்லாம் 5 லட்சம் போடுறேன்னாரு. நம்மளும் என்ன பண்ணோம்? மூக்குத்தி அடகு வச்சு, காதத்தோட அடகு வச்சு பாஸ்புக் ஓப்பன் பண்ணோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் ஒரு அம்மா என்ன பண்ணிட்டாங்க, 2000 ரூபா பாஸ்புக் ஓப்பன் பண்ணுறாங்க. அவங்க வீட்டுக்காரு, அடியே நான் டாஸ்மார்க் வச்சிருந்த காசு எடுத்துட்டு போயிட்டு அடி பாவி, யோ கம்முன்றியா, நொச்சு நொச்சுன்னு Modi 5 லட்சம் போட போறாரு, நீ வேற ஒன்று நொச்சு நொச்சுன்னு. ஆனால் வடிவேலு சொன்ன மாதிரி வரும், ஆனால் வராது. 5 நயா பைசா கூட வரலையே பாவி, ஒன்றுமே செய்யாத. இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் இன்றைக்கு பள்ளி கல்வித்துறைக்கு நிதி என்று மிரட்டுகிறார் என்று சொன்னால், Modi அவர்களே ஒன்றை மாத்திரம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது இங்கே ராமநாதபுரத்துக்கு நீங்கள் ஏதோ ஒரு ஏதோ வந்து திறந்தீங்க, வந்து ஒரு பாலம் திறந்துட்டு எங்களுடைய தலைவரை வந்து என்ன நிதி ஒதுக்குனீங்க? புயல் வந்துச்சு, நிதி ஒதுக்கல, தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலினே பணத்தை கொடுத்தாரு. நீங்க சொன்னீங்க மும்மொழி ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு பள்ளி கல்வித்துறைக்கு நிதி வழங்குவேன் என்று சொன்னீர்கள். ஆனால் சட்டமன்றத்திலே தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் நாங்கள் 10,000 கோடி கொடுத்தாலும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி, நான் நிதி ஒதுக்குகிறேன் என்று சொல்லி உங்க பிள்ளைங்களுக்கு இன்றைக்கு பட்ஜெட்டிலே நிதி ஒதுக்கி இருக்கிறார் என்று சொன்னால் என்ன செய்தீர்கள் Modi அவர்களே? ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே, நீ அடக்கி வாசி, உங்களை மாதிரிலாம் அதுவும் வந்து எப்ப பார்த்தாலும் திமுகவை அழிப்பேன்னு சொல்றாரு. ஒன்று மாத்திரம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அழிந்து போயிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒழிந்து போயிருக்கிறார்கள். இங்கே தனியரசு அவர்கள் சொன்னதை போல நான் அம்மையாரை பற்றி நான் குறை சொல்லவில்லை, வரலாற்றை பதிவு செய்கிறேன். ஏன் தெரியுமா? அப்பெல்லாம் தலைவர் கலைஞரை வந்து எப்படியெல்லாம் பேசும் தெரியுமா? எதற்கெடுத்தாலும் கருணாநிதி கருணாநிதின்னு பேசும். ஒரு முறை அப்படிதான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து அமேதி தொகுதியிலே போட்டியிடுகிறார்.
அங்கே போட்டியிடுகின்ற போது ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறார், என்ன சொல்கிறார் தெரியுமா? இந்த நாட்டு மக்களுக்காக என் பாட்டி உயிரை விட்டார், இந்த நாட்டு மக்களுக்காக என்னுடைய தகப்பனார் உயிரை விட்டார், இந்த நாட்டு மக்களுக்காக என் உயிரை கூட கொடுப்பேன் என்று ராகுல் காந்தி அமைதி தொகுதியிலே போய் சொல்றாரு. அதை 5 மணிக்கெல்லாம் படிக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். அதை படித்துவிட்டு எழுதுகிறார், முரசில் எழுதுகிறார், உடன்பிறப்பே, ராகுல் காந்தி பேச்சு மிகவும் கண்ணியமாக இருக்கிறது, ராகுல் காந்தி பேச்சு கேட்கின்ற போது அழுகை வருகிறது என்று சொன்னார். அதற்காக அம்மையார் அவர்கள் எப்படியெல்லாம் தலைவர் கலைஞரை கருணாநிதி என்று பேசுவார். நமக்கெல்லாம் வயிறு எரியும். நான் கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலம் பட்டி தொட்டியெல்லாம் பேசியவள் இல்லையா? நாங்கள்லாம் என்னையெல்லாம் பிடிச்சி பயங்கரமா திட்டி போடுவேன். உடனே தலைவர் கலைஞர் வந்து என்னை சந்தோஷமா வந்து சொல்ல மாட்டாரு. இங்க கூப்பிட்டு, நீ ஜெயலலிதா அம்மையார் ஒரு பெண்மணி, அம்மா உட்காருங்கம்மா, சீரியல் முடிக்கிட்டு உட்காருங்க, சீரியல் போய் உட்காருங்க, நான் முடிச்சுட்டு உட்காருங்கம்மா. அதாவது அம்மா ப்ளூ கலர் சாரி இதையும் யூடியூப்ல பாவம் அந்த மாதிரி குண்டண்ணன் உட்காந்துருக்காரு ஏற்கனவே. அண்ணன் நீ போட்டு ஐயா ஐயா எங்க 1000 விளக்கில் நினைக்கிறேன். அந்த குண்டண்ணன் யூடியூப் போட்டு கிட்டத்தட்ட 17 லட்சம் பார்த்துட்டாங்க பாரு. இதையும் போட்டுருவாரு. இது வேற வம்பு. கொஞ்சம் உட்காருங்க, குண்டண்ணன் உட்காந்துருக்க பாரு. யூடியூப் அவர் நல்லா தெரியும் நச்சுன்னு இல்லையா? இன்னைக்கு அவருக்கு சந்தோஷம், வியூவர்ஸ் நிறைய கிடைக்கும்னா. ஆனா என்னை தலைவன் தான் திட்டுவாரு, ஆனா என்னை காப்பாத்துவார் எம்பி கலாநிதி வீராசாமி, அதில் மாற்று கருத்து கிடையாது இல்லையா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து அம்மையாரை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து திடீர்னு வந்து எனக்கு டென்ஷன் ஆகி தலைவர் கலைஞர் என்னை அடிக்கடி கண்டித்திருக்கிறார். இங்கே அன்பு சகோதரியார் ஹெலன் தேவேசன் அவர்கள் சொன்னதை போல நாங்கள் எல்லாம் தலைவர் கலைஞரிடத்திலே அரசியல் பாடம் கற்றவர்கள் இல்லையா? அதுவும் என்னுடைய எதிரியே இல்லை நாங்கள் அம்மா. ஒரு முறை அப்படிதான் சட்டமன்றத்தில் வேற ஒன்று நாங்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கேட்டா இந்த அம்மா பேசுனாங்க பாரு, அடே அப்பா. மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, நான் பாப்பாத்தி, என்னை ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாது. மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, என்னை ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாது, எதிரியே இல்லைன்னாங்க. ஆனா அப்போலோ மருத்துவமனையில் அம்மையார் அவர்கள் அங்கே அட்மிட் ஆனார்கள். அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அப்போலோ மருத்துவமனைக்கு செல்கிறார், வெளியே வருகிறார். வெளியே வந்து பத்திரிகையாளர்கள் கேட்கிறார், அம்மையார் அவர்களை பார்த்தீர்களா என்று கேட்கிறார். அப்போது தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், ஆமாம் பார்த்தேன் என்று சொன்னவர்களை பார்த்தேன் என்று சொல்லிவிட்டு இன்னொன்றை சொல்கிறார், எனக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் எனக்கும் முதலமைச்சர் ஜெயலலிதா இவர் வெளிநாட்டு சிகிச்சைக்கு சிங்கப்பூருக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவர் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். எப்படி ஒரு முதலமைச்சர் தாய்மார்கள் என்ன செய்யவில்லை? இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமெல்லாம் விடுங்க இல்லையா, Modi எல்லாம் விடுங்க. தாய்மார்களே, இந்த எடுபடாத எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில கொஞ்சமா கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். கொரோனா, அம்மா சத்தா போக முடியாது, ஐயா சத்தா போக முடியாது, ஐயோ ஐயோ. அதாவது இப்ப எங்களுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் மக்களால் அதாவது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். ஆனா இந்த எடப்பாடி பழனிசாமி எப்படி தெரியுமா முதலமைச்சர் ஆனாரு? பூரா மாதிரி உள்ள நுழைஞ்சிட்டாரு. ஐயோ ஐயோ, பக்கத்துல பார்த்தா திண்டுக்கல் சீனிவாசன் அவர் அப்படிதான். இவன் வந்து பூரா மாதிரி உழுவுறத பார்த்தா நம்ம காலை கீழே கடிச்சு போடுவான் போல் இருக்குது அப்படின்னு காலை எடுத்துட்டார் இல்லையா? அப்படி முதலமைச்சராகி அந்த நாட்டு மக்களுக்காக எந்த ஒரு நன்மையும் செய்யவில்லை. 20 மாதம் கொரோனா அப்படி ஓட்டியவர் தான் எடுபடாத எடப்பாடி பழனிசாமி. வாக்கு என்று சொன்னால் இவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அமெரிக்கா நாட்டு மாணவர் மத்தியிலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. என்ன கேள்வி என்று சொன்னால், உலகத்திலே மிக மதிப்புமிக்க காகிதம் எது என்று கேள்வி கேட்கப்பட்டது. ஒரு மாணவன் சொன்னான், உலகத்திலே மிக மதிப்புமிக்க காகிதம் அதாவது ரூபாய் நோட்டு, டாலர் பேப்பர் என்று சொன்னான். இன்னொரு மாணவன் சொன்னான், உலகத்திலே மிக மதிப்புமிக்க காகிதம் பணம் கொடுத்து சொத்து வாங்குகின்ற போது பதிவு செய்கிறோமோ பத்திரம், அந்த காகிதம் தான் உலகத்திலே மிக மதிப்புமிக்க காகிதம் என்று சொன்னான். ஒரு குருபகார மாணவன் சொன்னான், என்னை பொறுத்தளவிலே உலகத்திலே மிக மதிப்புமிக்க காகிதம் என் செல்ல காதல் எழுதுகின்ற காதல் கடிதம் தான் உலகத்திலே மிக மதிப்புமிக்க காகிதம் என்று சொன்னான். ஆனால் ஒரு மாணவன் மட்டும் சரியாக விடை சொன்னான். ஜனநாயகத்தில் ஜீவநாடியாக விளங்குகிற வாக்காளர்களில் வாக்குச்சீட்டு கொடுக்கப்படுகிறதோ பேலட் பேப்பர், அந்த வாக்குச்சீட்டு தான் உலகத்திலே மிக மதிப்புமிக்க காகிதம் என்று சரியாக விடை சொன்னான். ஆனால் அந்த மதிப்புமிக்க காகிதம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வாக்களித்திருக்கிறீர்கள். அந்த ஒரு நன்றியாக இன்றைக்கு தினம் தினம் இந்த பட்ஜெட் ஒரு அருமையான பட்ஜெட் என்பது தாய்மார்களே. அதாவது தாய்மார்களே, முன்பெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சரியாக கேளுங்க. முன்பெல்லாம் அதாவது நம்ம அப்பா அம்மா வந்து புற்றுநோயில் இறந்துருவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது தாய்மார்களே. தாயுள்ளம் கொண்ட தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் பாருங்க, இது உங்களுக்கு புரோஜனம். ஏன்னா இங்கே டாக்டர் யாழினி இருக்காங்க, அவங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? 18 வயசு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடலாம், புற்றுநோய் வராது என்று சொல்லி இந்த பட்ஜெட்டிலே இன்றைக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சி. அது மாத்திரம் கிடையாது அன்பு தாய்மார்களே. அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த பட்ஜெட்டிலே சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அந்த குழந்தைகளுக்கும் பார்த்தோம் என்று சொன்னால் 18 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மாதம் 2000 ரூபாய் தருகிறேன் என்று இந்த பட்ஜெட்டிலே தந்திருக்கிறார் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அது மாத்திரம் கிடையாது அன்பு தாய்மார்களே, பெண்கள் அதாவது பெண்கள் பத்திரத்திலே அவர்கள் பெயரிலே பதிவு செய்கிறோம் என்று சொன்னால் அவர்களுக்கு 1% இலவசம் என்று இந்த பட்ஜெட்டிலே அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால், வாக்காள பெருங்குடி மக்களே, வாக்காள பெருங்குடி மக்களே, என்ன செய்யல, நான் சாட்டா முடிச்சுக்கிறேன் இல்லையா? ஏன்னா சீரியலுக்கு வேற போகணும் இல்லையா? ஒரு அம்மா எந்திரிச்சு வேற, நான் அதனால் நான் வந்து நிறைய பேச விரும்பல. அதாவது தாய்மார்களே, ஜெயலலிதா ஆட்சியிலையும் சரி, எடுபடாத எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலையும் சரி, பேருந்து கட்டணம் உயர்த்தப்படுவார்கள். ஆனால் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம். உடனே வந்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த எடப்பாடி பழனிசாமி, பல்லு பழனிசாமி, அது எப்படி முடியுமா, தமிழ்நாடுக்கு முழுவதும் முடியுமா அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் கையெழுத்து பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தாய்மார்களே, நம்ம வீட்டுக்காரர் வந்து டாஸ்மாக்கை போட்டு அடிச்சு விடுவார். அடிச்சு புட்டு வந்து நம்ம அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டு காசு கேட்கணும்னா கூட அடிங்க ஒய்யால உனக்கு காசு அப்படின்ற மாதிரி அடிக்க வருவார். இப்போ யாரையாவது அடிக்க சொல்லு பார்ப்போம். அடே அப்பா, ஏய் ஏற்கனவே மகாலட்சுமி சீரியல் பார்த்துட்டு பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்துட்டு அந்த சீரியலில் தான் உனக்கு தீஞ்ச தோசை போட்டு தந்தேன், நீ அடிச்ச தளபதி மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர் இலவசமாக பேருந்துகளில் பயணம் செய்யலான்னு சொல்லிருக்காரு, நான் அப்புறம் உனக்கு தீஞ்ச தோசையும் கிடைக்காது, நான் எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். ஐயோ ஐயோ சாமி, நான் உன்னை எதுவுமே செய்ய மாட்டேன். அதுவும் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் பேருந்துகளை ஏறிக்கொண்டு மகிழ்ச்சியோடு இல்லையா, சந்தோஷமாக, அதாவது சிரித்த சிரிப்போடு வழி நெடுக காட்டுமல்லி கண் பார்க்கும் கவனம் இல்லை, பூக்குற நேரம் தெரியாது, காத்திருப்பே நான் சலிக்காது, பூமணம் புதுசா புரியுதம்மா, ஏ மனம் கரும்பாய் நிக்கிதம்மா, வழி நெடுக காட்டுமல்லி கண் பார்க்கும் கவனம் இல்லை, காடு மணக்குது வாசத்தில, என்னோட வருமானேசத்தில, வழி நெடுக காட்டுமல்லி என்று தளபதி கொடுத்த பேருந்துகளில் சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு ஆட்சி. ஆனா இவரு சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? அடங்கொக்க மக்கா. உன் ஆட்சியில பார்த்தோம் என்று சொன்னால் பொள்ளாச்சியில ஜெயராம்னு 20 பெண்களை வந்து அவங்க மகன் கற்பழிச்சு ஆட்சி உங்க ஆட்சி. அது மட்டும் கிடையாது, நான் அதாவது விரிவா முடிச்சுக்கிறேன். ஆட்சியாட ஆட்சி பண்ணீங்க. இன்றைக்கு எங்களுடைய ஒவ்வொரு அமைச்சராக இருந்தாலும் சரி சூப்பர் ஸ்டார் அமைச்சராக செயல்படுகிறார். ஆனால் அன்றைக்கு அமைச்சராயா அமைச்சர் இருந்தீங்க இல்லையா? அது ஓ பன்னீர்செல்வம் ஒருத்தர் இருக்கிறான் பாரு, அடே அப்பா, அவனை மாதிரி ஒரு நடிகை யாருமே கிடையாது. என்னன்னா அந்த அந்த ஜெயலலிதா போன பிறகு 20 மாசம் கொரோனா. அப்புறம் பார்த்தா என்னன்னா இவனு அக்கா போரு தாங்க முடியல. ஓ பன்னீர்செல்வம் என்ன பண்ணார் தெரியுமா? அம்மா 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 வந்து இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா தியானம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நினைவிடத்துல தியானம் இருக்கிறாரு. நம்ம பேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தியானம் இருக்கிறாரா அல்லது தூங்குறாரா ஜூம் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தா தியானம் இருக்கிறாரு. வெளியே வந்து சொன்னாரு பாரு, என்ன சொன்னார் தெரியுமா? கேட்டாங்க பத்திரிக்கையாளர்கள் வந்து வெளியில போனீங்களே, தியானம் உள்ள போய் தியானம் இருந்தீங்களே என்னன்னு கேட்டா சொன்னாரு பாரு, எங்க அம்மா ஜெயலலிதா அவர்களோட ஆவியோடு பேசணுன்ட்டாரு. நான் நினைச்சேன், சரி செத்தவங்க வந்து அதாவது வந்து நினைவிடத்துல வந்து தியானம் பண்ணா ஆவியா பேசலாமா, ஆவியோடு பேசலாமான்ட்டு. எங்க அப்பா செத்து 10 வருஷம் ஆச்சு. எங்க ஊருக்கு போனேன், 6 மணி ஆச்சு, 7 மணி ஆச்சு, 8 மணி ஆச்சு, 9 மணி ஆச்சு. ஆனா ஆவி வரல, யார்ட்டையும் பேசல. ஏன்னா பொய்யானவர்கள் அதிமுக மந்திரிகள். ஆனால் திமுகவில் அப்படி கிடையாது. அதாவது உங்களுக்கு தாய்மார்களே, உயர்கல்வி உங்களுடைய குழந்தைகள் படிக்கின்ற போது, அரசு கல்லூரியில் படிக்கின்ற போது மாதம் 1000 ரூபாய். அது மாத்திரம் கிடையாது, புதுமை திட்டத்தின் கீழாக மாதம் 1000 ரூபாய் இன்றைக்கு தொடர்ந்து உங்களுக்காக செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு, தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அரசு. புதிய தலைமுறையில் கூட இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், 2026 திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதலிடம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக வருகின்ற 2026 தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் முதலமைச்சர், அதில் மாற்று கருத்து கிடையாது என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.